கூந்தன்குளம் பறவைகள் காப்பகம் தமிழகத்தின் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நாங்குநேரி வட்டத்தில் இருக்குது. இக்காப்பகத்திற்கு 43 இனத்தைச் சேர்ந்த பறவைகள் ஆண்டுதோறும் வருகின்றன. கூந்தன்குளம், காணன்குளம் என இயற்கையாக அமைந்துள்ள நீர்ப்பரப்பில் 129.33 ஏக்கரில் பரந்து விரிந்துள்ள பறவைகள் புகலிடத்தில் பூநாரைகளின் வரவு அதிகமாக இருக்கும் இடமாகும். கூந்தன்குளம் கிராம மக்களின் அரவணைப்பில் பறவைகள் யாவும் மனிதர் பயமின்றி அனைத்து வீடுகளின் மரங்களிலும் கூடுகள் அமைத்து முட்டையிட்டு குஞ்சுகளை பாதுகாத்து வருகின்றன. நீண்டு மெலிந்த சிவந்த கால்களையும் மெல்லிய குழல் போன்ற வளைந்த கழுத்தையும் ரோசா வண்ணத்தையும் ஒத்த பூநாரைகள் இங்கு வந்து செல்வது மிகவும் குறிப்பிடத்தக்க விஷயங்கள் ஒன்று. குஜராத்தில் உள்ள ரன்கட்ச் பகுதியில் லட்சக்கணக்கில் இனப்பெருக்கம் செய்யும் பூநாரைகளை கண்ட பறவையியல் அறிஞர் சலீம் அலி அவ்விடத்தை ஆசியாவின் மிகப்பெரிய பூநாரைகள் பகுதியாக அறிவித்தார். தமிழகத்தின் பருவநிலையை விரும்பி ஆண்டுதோறும் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் பூநாரைகள் தமிழகத்தை நோக்கி வருகின்றன. தமிழகத்தின் கூந்தன்குளம் தவிர பழவேற்காடு, கோடியக்கரை பறவைகள் சரணாலயங்களுக்கும் வருகை தருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சைபீரிய பகுதியில் இருந்து வருகை தரும் பட்டைத்தலை வாத்து, ஊசிவால் வாத்து, தட்டை வாயன், செண்டு வாத்து, முக்குளிப்பான் உள்ளிட்ட பல்வேறு உப்பு கொத்திகள், செங்கால் நாரை, மஞ்சள் மூக்கு நாரை, 3 விதமான கொக்குகள், கரண்டி வாயன் என 43 நீர்ப்பறவைகள் கூந்தன்குளத்திற்கு ஆண்டுதோறும் வருகை புரிவது கணக்கிடப்பட்டுள்ளது. ஓராண்டில் அதிகபட்சமாக 1 லட்சம் பறவைகள் வந்தது பதிவு செய்யப்பட்டுள்ளது. அருகாமை நகரமாக நாசரேத்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அக்டோபர் இறுதியில் கூந்தன்குளம் வர தொடங்கும் பறவைகள் ஏப்ரல் மே மாத வாக்கில் தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்பிச் செல்கின்றன. பறவைகளை காண ஜனவரி, பிப்ரவரி மாதங்கள் ஏற்ற மாதங்களாகும். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.